ஆண்டவரை நாம் எவ்விதத்தில் துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? அமேன். ஆண்டவர் எப்படியாப்பட்ட காரியங்களை வெறுக்கிறார் என்று சொல்லி பார்த்தால் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அமேன். நம் ஆண்டவருக்கு முன்பாக எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும்? அமேன். அருமையான சகோதர சகோதரர்களை, பரிசுத்த வேதாகமத்தில் அவனவன் பிறனுடன் அமேன் மெய்யை பேச வேண்டும். அதாவது பொய்யை பேசக்கூடாது, உண்மையை மட்டும்தான் பேச வேண்டும் என்று சொல்லி. அமேன். உங்கள் வாசல்களில் சத்தியத்திற்கும் சமாதானத்திற்கும் ஏற்ப நீங்கள் என்ன செய்யணும், நியாயந்திருக்க வேண்டும் என்று சொல்லி. அது மட்டுமல்ல, அமேன், ஒருவன் அமேன் பிறவனுக்கு விரோதமாக தன் இருதயத்தில் தீங்கு நினைக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, பொய் ஆணை மேலே பிரியப்படக்கூடாது. அருமையான சகோதர சகோதரர்களை, ஒருவேளை இப்படிப்பட்ட குணங்கள் நம்முடைய சரீரத்திலே, ஆவியிலே, ஆத்மாவிலே காணப்படும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவர் என்ன செய்வார்னா அந்த காரியங்களை நம்மிடத்திலிருந்து அகற்றி போட ஆமேன் அவர் வல்லமுள்ள தேவன் என்பதை நமக்கு ஒவ்வொரு நாள் நிரூபித்து காட்டுவார். ஆமேன். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் மெய்யை பேசுவோம், ஆண்டவருக்கு உகந்ததை பேசுவோம். நம்முடைய வாசலுக்கு யாரும் நியாயம் நீதி கேட்டு வந்தால் அவர்களுக்கு நல்லதே செய்வோம். ஆமேன். தீங்கு யாருக்கும் நினைக்க வேண்டாம், பொய்யானுமே பிரியப்பட வேண்டாம். ஆமேன்.